நமக. ஜோதிர்மயம் சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜிதன் நிரீஷம் அத்தியந்த சூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மானம் அகம் நமாமி. இன்றைக்கு மய ரிஷியினுடைய தியானம், அதாவது இது மறைக்கப்பட்ட வரலாறா இல்லை மறந்து போன வரலாறா அப்படின்னு நமக்கு தெரியாது. காலகாலமாக மயனை பற்றி பல்வேறு சங்க இலக்கியத்திலையும் புராணம், இதிகாசம், வேதங்கள்ல மயனை பற்றி நிறைய பேசியிருந்தாலும் கூட மயன் அப்படின்னா யாரு, அவர் எங்கிருந்தார், எங்கே பிறந்தார், அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்குண்டான குறிப்புகள் நமக்கு அதிகமாக கிடைக்கல. ஏதோ அங்கங்கே இதை செதறிவிட்ட மாதிரி ஒரு சில தானியங்களை பொறுக்கி நாம் உணவாக சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு மயனை பற்றி அங்கங்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை சேகரித்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதில் படித்து கொண்டிருக்கும் பொழுது பல புத்தகங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கண்ணுறும் பொழுது இந்த மய ரிஷி தியானமானது கிடைக்க பெற்றோம். அது கிடைக்கும் பொழுது டக்குன்னு அதை ஒரு பிரிண்ட் எடுத்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்குவோம். சரி இருக்கட்டும், இந்த நேரத்தில் என்ன முக்கியமான ஒரு ஆவணம் அப்படின்னு. அது திடீர்னு மாணவர்கள் கண்ணுக்கு பட அது உடனே கற்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆவலில் சரி அவர்களோடு சேர்ந்து நீங்களும் பயன்பெற வேண்டும். ஏன்னா அது இதுதான் அதாவது உலக வரலாற்றில் முதன்முறையாக அப்படிங்கிற மாதிரி I think the first time இந்த மயரிஷி தியானம் வெளியிடப்படுகிறது. மாணவர்களோடு சேர்ந்து நீங்களும் இந்த தியானத்தை தினந்தோறும் சொல்லி பிரார்த்தனை பண்ணி வர, ஏன்னா ஆதி யோகி இவர் தான், மகா யோகி இவர் தான், மகரிஷி இவர் தான், ஏன்னா அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் தந்தை இவர் தான். இன்னைக்கு நீங்கள் நம்ம கைலாசநாதர் கோயிலில் சுற்றி வந்தீர்களேயானால் தெற்கு புறத்தில் மயன் அமர்ந்திருப்பார். அதுதான் உண்மையான மயன். அது அப்படியே பின்னாடி என்ன ஆகுதுனாக்கா மருவி மருவி தட்சிணாமூர்த்தியா ஆயிட்டாரு. இது வந்து இந்த மாற்றம் அப்படிங்கிறது மாறாதது. இந்த மாற்றம் மாறிட்டே தான் இருக்கும். அதே அப்படி இருக்கு அப்படின்னு நாம் இதுக்கு நிறைய வரலாற்று ஆய்வுகளை நம்ம எடுத்து போகணும். பட் நீங்கள் வாய்ப்பு கிடைத்தா நீங்கள் காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் தெற்கு புறத்தில் மயன் அமர்ந்து ஆனந்தமாக உட்காந்துருப்பார். அவருடைய அந்த முக பாவம், அவருடைய ஹேர் ஸ்டைலு, அவர் உட்கார்ந்துருக்க ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அது எப்படி எந்த அளவுக்கு இன்றைக்கு எல்லா கோயில்லையும் அது எப்படி தெற்கு முகத்தில் எப்படி தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தின்றோம், தட்சிணாமூர்த்தி தெற்கு திசை நோக்கி பார்க்கக்கூடிய மூர்த்தி. அந்த மூர்த்தி யாரு அப்படின்னா அவர் மயன். மயன் அப்படின்றது வந்து பலவான், புத்திமான், தீமான் அப்படின்னு சொல்லப்படுது. மயா அசுரஹா, அசுரஹா அப்படின்னாக்கா அசுர பலம் ஞானத்தில். அப்போ இவர் தான் சூரிய சித்தாந்தத்திற்கு அதிபதி. அஸ்ட்ரானமி, அனட்டானமி, பூகோள சாஸ்திரம், வானியல் சாஸ்திரம், ஆர்கிடெக்டு, கிரக நிர்மாணம், ஆலய நிர்மாணம், இதை வந்து பதினாறு நூல்கள் இருந்ததாக சங்க இலக்கிய நூல்களில் அங்கங்கே குறிப்பு தெரியுது. என்ன குமரிக்கண்டம் மூழ்குவதற்கு முன்பாக இரண்டு தமிழ்ச்சங்கங்கள், அதாவது மதுரை இரண்டு, மதுரையில் தமிழ்ச்சங்கம் இரண்டும் குமரிக்கண்டத்தில் இருந்ததாக, பின் அது கடலினால் மூழ்கியதால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுரைக்கு புலம்பெயர்ந்ததாக வரலாற்று குறிப்புகள் ஆங்காங்கே காணப்படுகிறது. ஸோ அப்படிப்பட்ட அந்த மயனுடைய தியானத்தை மாணவர்களோடு சேர்ந்து நாமும் இன்னைக்கு படித்துக் கொள்கிறோம். ஓம் சதுர்புஜம் பத்மாட்சம்
ॐ चतुर्भुजं पद्माक्षम्
நீலவர்ணம் சுபாங்கம்
नीलवर्णं शुभाङ्गम्
அனுமத்வஜம் ச கிரீடம் ச
அனுமத்வஜம் ச கிரீடம் ச
சர்வாபரண விபூஷிதம்
சர்வாபரணவிபூஷிதம்
சங்கஞ்ச டங்கஞ்சைவ
சங்கம் ச டங்கம் சைவ
தட்சிணகரான்விதம்
தட்சிணகரான்விதம்
சக்ரஞ்ச ஸ்ருகஞ்சைவ
சக்ரம் ச சிகம் சைவ
வாமஹஸ்தஸ்ததா.
வாமஹஸ்தஸ்ததா.
ऊर्ध्वपुण्डरीकाञ्च
ऊर्ध्वपुण्डरीकाञ्च
ऊर्ध्वपुण्डरीकञ्च
ऊर्ध्वपुण्डरीकञ्च
कर्णे मकरकुण्डलाकृतम्
कर्णे मकरकुण्डलाकृतम्
रजितयज्ञोपवीतं च
रजितयज्ञोपवीतं च
नीलवस्त्रान्वितान्
नीलवस्त्रान्वितान्
शिल्पकश्यपतानुदेवी
शिल्पकस्य पदानुदेवी
पुत्रं च मण्डोदरि पितास्तथा
पुत्रं च मण्डोदरि पितास्तथा
सावत्यवेदाचार्य
स्थापत्य वेदाचार्य
यज्ञं चैव मया मदागमप्रिया
यज्ञं चैव मयमदागमप्रिया
स्थापत्यवेदाचार्यज्ञं चैव
स्थापत्य वेदाचार्य यज्ञं चैव
मया मदागमप्रिया
मया मदागमप्रिया
असुरेन्द्रवर्तगी
असुरेन्द्रवर्तगी
पाताललोकवासिने
पाताललोकवासिने
दानवाकरुडवाकनारूढा
दानवागरुडवाहनारूढा
मयदेवं नमोऽस्तु ते।
मयदेवं नमोऽस्तु ते।
वामदेवमुखोद्भवाय
वामदेवमुखोद्भवाय
वैष्णरूपाय धीमहि
वैष्णवरूपाय धीमहि
तन्नो मय प्रचोदयात्।
तन्नामय प्रचोदयात्।
கொஞ்சம் சந்தஸ் மீட்டர் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் இதாகுது, அது கரெக்ட் பண்ணும். சதுர்புஜம் பத்மாட்சம்
चतुर्भुजं पद्माक्षं
நீலவர்ணம் சுபாங்கம்
नीलवर्णं सुभाङ्गम्
அனுமத்வஜம் ச கிரீடம் ச
अनुमत्वचं च क्रीडं च
சர்வாபரண விபூஷிதம்
सर्वाभरणविभूषितम्
சங்கஞ்ச டங்கஞ்சைவ
सङ्गं जगङ्गं चैव
தட்சிணகரான்விதம்
दक्षिणकरान्वितम्
சங்கரஞ்ச சృங்கஞ்சைவ
सङ्गं च सङ्गं चैव
வாமஹஸ்தஸ்ததா
वामहस्तस्तथा
ஊர்ಧ್ವபுண்டரீகஞ்ச
ऊर्ध्वपुण्डरीकं च
கர்ணே மகரகுண்டலாங்கிருதம்
कर्णे मकरकुण्डलाकृतम्
ரஜிதயஜ்ஞோபவீதம் ச
रजितयज्ञोपवीतं च
நீலவஸ்திரான்விதான்
नीलवस्तिरान्विता
शिल्पकश्यपतानुदेवी
शिल्पकस्य पदानुदेवी
पुत्रं च मण्डोदरि पितास्तदा
पुत्रं च मण्डोदरि पितास्तथा
शिल्पकश्यपतानुदेवी पुत्रं च
शिल्पकस्य पदानुदेवि पुत्रम् च
மண்டோதரி பிதாஸ்ததா
मण्डोदरी पितास्तथा
சில்பகஸ்யபதானுதேவி புத்திரஞ்ச
शिल्पकस्य पदानुदेवि पुत्रम् च
மண்டோதரி பிதாஸ்ததா
मण्डोदरी पितास्तथा
ஸ்தாபத்ய வேதாச்சார்ய யஜ்ஞம் சைவ
स्थापत्य वेदाचार्ययज्ञम् चैव
மயா மதாகமப்ரியா
मया मदागमप्रिया
மயமதாகமப்ரியா
मयमदागमप्रिया
அசுரேந்திரவர்த்தகி
असुरेन्द्रवर्तनी
பாதாள லோகவாசினே
पाताललोकवासिने
தானவாகருடா வாகனாரூடா
वाणवाकरुणवाहनारूढा
மயதேவம் நமோஸ்துதே.
मयदेवं नमोऽस्तु ते।
வாமதேவாய வித்மகே
वामदेवाय विद्महे
விஷ்ணுரூபாய தீமஹி
विष्णुरूपाय धीमहि
தன்னோ மயः பிரச்சோதயாத்.
तन्नामय प्रचोदयात्।
இது தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணி மயரிசியை வணங்கி உங்களுடைய தொழில் ஸ்தாபனமாகட்டும் இல்லை எந்த கலையை சார்ந்து நீங்கள் பணி புரிந்தீர்களேயானால் இவரை நமஸ்கரித்து துதித்து நீங்கள் பணியை ஆரம்பித்தீர்களேயானால் அது அபரிமிதமாக அசுர பலம் கொண்டு வளர்ச்சி அடையும். அந்த அசுர பலமான அசுர வளர்ச்சியான அனைத்து ஞானங்களையும் பெற்று அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் என்றென்றும் எல்லோருக்கும் நிலைத்திருக்கட்டும். ஓம் ஆதியோகி மகாயோகி மகரிஷியே நமோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம்.